அப்பாவிற்கு அள தெரியாது குடும்பத்திற்காக மாடாய் உழைத்த போதும் பிள்ளைகளின் பசியாற்ற ஓடாய் தேய்ந்த போதும் என்னடா வாழ்க்கை இது என ஒரு நாளும் அழுதிருக்க மாட்டார் மனைவியை நெஞ்சில் சுமந்து பிள்ளைகளை தோளில் சுமந்து குடும்ப பொறுப்புகளை தலையில் சுமந்து போகும் வழி தெரியாமல் விழி பிதுங்கி நின்ற போதும் தான் கலங்கினால் குடும்பம் உடைந்துவிடும் என கல்லாய் நின்றவர் நாம் அவரை கல்லெனவே நினைத்துவிட்டோம் அம்மாவிடம் ஓடிக்கொள்வோம் அப்பாவிடம் எட்டி நிற்போம் முகம் கொடுத்து பேசிய வார்த்தைகள் சொற்பம் என்போம் ஆனால் தோல்வியில் தோழும் போது அப்பாவின் கைகளை தான் முதலில் தேடுவோம் நம்மை அள்ளி அனைத்து முத்தமிட்டதில்லை என்றாலும் தள்ளி நின்று உணர்ச்சி வெள்ளத்தில் ததும்பும் ஜீவனது நாம் தின்னும் சோறும் உடுத்தும் உடையும் படித்த படிப்பும் அப்பாவின் வியவியல்தான் என ஒரு நாளும் அவர் சொல்லி காட்டியதில்லை நேரில் நம்மிடம் நாலு வார்த்தை கூட பேசாதவர் ஊர் முழுக்க நம்மை பற்றிதான் பெருமையாக பேசி திரிவார் அம்மாவின் பாசத்தை அங்கலாய்க்கும் நாம் அப்பாவின் பாசத்தை உணரக்கூட இல்லையே நமக்கு மீசை முளைத்தால் அவர் குதுவு கழிப்பார் தோளுக்கு மேல் வளர்ந்து விட்டால் அவரே உயரமானதாக உணர்வார் வாழ்க்கையில் நம்மை முன்னே நடக்க விட்டு பின்னே நின்று பெருமிதத்துடன் ரசிப்பார் நாம் வாழ்க்கையின் பின்னால் அப்பா எப்பவுமே இருப்பார் அப்பாவிற்கு பாசத்தை வெளிப்படுத்த தெரியாது அப்பாவிற்கு கொஞ்சம் தெரியாது அப்பாவிற்கு போலியை இருக்கத் தெரியாது அப்பாவிற்கு தன் கஷ்டத்தை வெளிக்காட்டத் தெரியாது அப்பாவிற்கு தனக்காக எதையும் சேர்த்து வைத்துக் கொள்ள தெரியாது அந்த பைத்தியத்திற்கு அளவும் தெரியாது வளர்த்த கெடா மாறில் பாய்ந்த போதும் ஒரு வேலை சோற்றுக்காக மருமகளுக்கு வேலைக்காரனாய் மாறின போதும் முதியோர் இல்லத்திற்கு தூக்கி வீசப்பட்ட போதும் அவர் அழுவதில்லை நாம் சந்தோஷத்திற்காகவே எதையும் தாங்கும் ஆன்மா அவர் பாசமோ மன்னிப்போ அழுகையோ உணர்வுகளை அவரிடம் உடனே வெளிப்படுத்தி விடுங்கள் ஒரு வேளை உங்கள் நண்பனின் அப்பா மரணமோ உங்கள் அப்பா வயதுடைய யாரோ ஒருவரின் மரணமோ உங்களை புரட்டி போட்டு அவர் பாசம் புரிந்து அப்பாவை தேடி ஓடி வரும்போது வீட்டில் அப்பா சிரித்து கொண்டிருக்கலாம் புகைப்படத்தில் பாவம் அவருக்குத்தான் அழ தெரியாது